தொட்டு தாலி கட்டிய மனைவி பார்த்து என்னை பார்த்து நாசக்காரி மோசக்காரி சண்டாளி என்று எடுத்துரைக்கிறாய். அப்படி என்னையா நம்மளுக்கு மன அறிஞ்சு துரோகத்தை செய்த சொல்லுங்க.
என்ன
மனப்பொருத்தம் பார்த்து வச்சு மாலை ரெண்டு வாங்கி வந்தேன்.
மனப்பொருத்தம் பார்த்து மாலை ரெண்டு வாங்கி வந்தேன்.
மனப்பொருத்தம் பார்த்து வச்சு மாலை ரெண்டு வாங்கி வந்தேன். ஊரார் கண்ணே உரத்தியதே.
ஏ ராசாவே ஊர் வினையோ ஓடக்கர மண்ணெடுத்து உள்ளுருவ செஞ்சு வச்சேன். ஓடமட்ட தண்ணீர் வந்து ஒன்னே மட்டும் பிரித்தன ராசாவே, அது ஒன்னே மட்டும் பிரித்ததன்னு.
மகாதேவா, என்ன இது? தினமும் சென்று சீக்கிரமாக ஜலம் கொண்டு வந்து பூஜை செய்வார் ரேணுகா. இதுவரை இவ்வளவு காலத்தாம் ஆகிக்கொண்டே இருக்கிறது, பூஜைக்கு நேரமாகிறது. இதுவரை சென்ற ரேணுகா காணவில்லையே, என்று சென்றிருப்பார். சந்திக்கிறேன் ரேணுகா.
படுத்தா பகல் கனவி வாயெல்லாம் கண்ணீர். எடுத்து சொல்ல யார் இருக்காங்க? ஏ ராசாவே எடுத்து சொல்ல ஓடக்கர மண்ணெடுத்து உள்ளுருவ செஞ்சு வச்சு ஓடமட்ட தண்ணீர் வந்து ஒன்னே மட்டும் பிரித்தன ராசாவே, அது ஒன்னே மட்டும் பிரித்ததன்னு.
என் இதயத்தை இரும்பாக்கிக் கொண்டு என் ஆசிரமத்தினாய் ஓடி ஓடி வந்து இந்த பாவி இனிமேல் நான் என்ன செய்வேன் என்று தெரியாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றேன் ஐயா. என் சுவாமி ஓசை கேட்கிறது.
ரேணுகா, சீக்கிரமாக பூஜைக்குண்டான ஏற்பாடு நடக்கும்.
என்னை மன்னித்து விடுங்கள்
உன்னை
என்று என்னமோ தெரியவில்லை, என்னால் ஜலத்தை கொண்டு வர முடியலங்க.
ஜலம்
இந்த பாவி என்னால் ஜலத்தை கொண்டு வர முடியல ஐயா.
ரேணுகா, ஆடு நிறுவம் நாகநதிக்கரைக்கு சென்று என் சக்தியாலும் உன் பக்தியாலும் மணலை திரட்டி குடமாக்கி ஜலம் கொண்டு ஒரு வழக்கம் தானே.
சத்தியமாக
அதே போல் இது நாகநதி கரைக்கு சென்றாயா?
சென்று
மணலை திரட்டினாயா? குடமாகப்பட்டது வந்ததா?
தங்களிடம் விடுபட்டு வழக்கம் போல் கமண்டல நாகநதிக்கு சென்றேன். என் கற்பின் தன்மையால் மணலால் ஒரு குடம் செய்தேன். அக்குடத்தில் ஜலத்தை திரட்டும் பொழுது அந்த குடமாகப்பட்டது அதே இடத்தில் கரைந்து விட்டது. அது தண்ணியோடு தண்ணியாக அடித்து சென்று விட்டது ஐயா.
சரி போடா போகட்ட விடு, பத்தாறு கூட செய்ய வேண்டியதானே.
நான் மீண்டும் இன்னொரு குடத்தை செய்யலாம் என்ற மணலை ஒன்றாக குவித்தால் அந்த பச்சை மண்ணில் இது மண்பாண்ட வரலங்க. ஆரம்பத்தில் குடமாகப்பட்டது எதனால் கரைந்தது, மீண்டும் எதனால் என்னால் குடத்தை உருவாக்க முடியவில்லை என்று தெரியாமல் இந்த பாவி நான் தவித்துக் கொண்டிருக்கிறேன்.
ரேணுகா,
கூட ஏன் எனக்கு தெரியல ஐயா, புரியாதுங்க, எதுவுமே தெரியலையே.
அப்ப என்ன உனக்கு தெரியாது, உனக்கு ஒன்றும் புரியாது. அப்படி என்றால் என் ஞானத்தால் அறிகிறேன். அங்கு என்ன நடந்தது? சம்போ சம்போ சம்போ
தொட்டு தாலி கட்டிய மனைவி பார்த்து என்னை பார்த்து நாசக்காரி மோசக்காரி சண்டாளி என்று எடுத்திருக்கிறாய். அப்படி என்னையா நான் உனக்கு மன அறிஞ்சு துரோகத்தை செய்த சொல்லுங்க.
என்ன தவறு செய்யவில்லையா? நதிக்கரைக்கு சென்றாயா?
சென்றேன், திரட்டினேன்.
மணலை திரட்டினாயா? குடமாகப்பட்டது வந்ததா?
ஆரம்பத்தில் ஒரு குடம் வந்தது.
ஜலம் வந்ததுக்காக நதிக்கரைக்கு சென்றாயா?
சென்றேன்.
ஜலம் அள்ளும் கந்தனால் பட்டான் இரண்டு மனைவியுடன் ஆங்காழ்வார் சென்று கொண்டிருந்தான். நீரிலே பிரம்மமாக தெரிந்தது. அதை பார்த்தவுடன் இப்பேற்பட்ட ஆணழகன் இருக்கிறான் என்று கட்டி அவனை மறந்து கட்டவனை அழைத்து
என்னை மன்னித்து விடுங்கள் ஐயா, என்னை மன்னித்து விடுங்கள் ஐயா. எப்போது தொட்டு தாலி கட்டிய கணவனை மறந்து மாற்றானை நீ மனதளவில் நினைத்தாயோ, நீ எப்பொழுதே மனதளவில் கற்பையை இழந்து விட்டாய் என்று எடுத்திருக்கிறாய். என் பத்தி தன்மை என்ன விட்டு சென்று விட்டதா? என் ஒத்துமை தன்மை என்ன விட்டு சென்று விட்டதா ஐயா? நான் கற்பு நெறி தவறு விட்டேனா? தந்திரமாக சென்ற கந்தனை பார்த்து இந்த பாவி நான் மானத்தை இழந்து விட்டதா?
நான் எந்த விதமான தவறான நோக்கத்தோடு அவரை நான் பார்க்கவில்லை ஐயா. இந்த உலகத்தில் இப்படியெல்லாம் ஒரு பேரழகன் இருக்கின்றாரா என்று கடுகளவு என் மனதில் நினைத்து உடனே குடம் கரைந்து விட்டது ஐயா. ஒரு பெண்ணா பிறந்தவள் பூவை எந்த நோக்கத்தில் பார்ப்பாளோ அதே அர்த்தத்தில் தான் அவரை நான் பார்த்தேன் சுவாமி. என்னை மன்னிச்சிடுங்க.
ரேணுகா, அவனை பார்த்தது தவறில்லை. தலை நிமிர்ந்து பார்த்தாயே, கட்டியவனை மறந்து அதுதான் எனக்கு செய்த முதல் தவறு.
என் வாழ்க்கையில் விதி ஐயா.
எப்போது கட்டிய கணவனுக்கு துரோகம் செய்தாயோ, கற்பிலே சிறந்தவள் என்னுடைய மனைவி ரேணுகன் உலகெல்லாம் புகட்டியவள். உன்னை போல் கட்டிய கணவனுக்கு துரோகம் செய்ததற்கெல்லாம் நீ ஒரு பாடமாக தெரிந்தே ஆக வேண்டும்.
அதற்கு
எப்போது கட்டிய கணவன் துரோகம் செய்தாயோ, இனிமேல் இந்த ஆசிரமத்திற்கு தகுதியற்றவள் ஆசிரமத்திற்கு போய் செல்கிறார்.
இந்த ஆசிரமத்தை விட்டு நான் எங்கு செல்லுவேன்? என் உலகமே நீங்கள். இந்த உலகமே வெறுத்தால் இந்த பாவியை நான் எங்கு செல்லுவேன்? நான் யாரை எண்ணி வாழ்வேன் சுவாமி?
அது மட்டும் இல்ல, கட்டிய கணவனுக்கு துரோகம் செய்தவள் என் பிள்ளைகளுக்கும் நீ தாய் என்பதே கிடையாது.
என்ன
இனிமேல் இந்த ஆசிரமத்தை விட்டு போய்
இந்த பாருங்கள் ஐயா, இந்த உலகத்தில் பெண்களாக ஒருத்தி பிறந்து விட்டால் அவளுக்கு தொப்புள் கொடி உறவாவது துணையாக நிற்க வேண்டும், அல்லது தாலி கொடி உறவாவது துணையாக நிற்க வேண்டும் என்று சொல்லுவார்கள் ஐயா. நீ மானத்தையா இருந்து விட்டால் இனிமேல் இந்த மண்ணில் நீ உயிரோடு வாழக்கூடாது. நீ பெற்ற மக்களுக்கு நீ தாயும் இல்லை, நீ எனக்கு மனைவி இல்லை என்று எடுத்திருக்கிறாயே. இந்த தாய் இல்லாத அனாதை பெண் எனக்காக யார் ஐயா இருக்கிறாங்க? அண்ணனா தம்பி ஐயா மனக்குறையெல்லாம் சொல்லி ஐயா ஐயா என்னை மன்னித்து ஏற்றுக்கொள்ளுங்கள் சுவாமி, ஏற்றுக்கொள்ளுங்கள்.
உன்னை மன்னித்து நான் ஏற்றுக்கொள்வதா? இனிமேல் ஆசிரமத்திற்கு போக முடிய முடியாது.
என்னால் முடியாது, முடியாது.
எவனடி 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 எவனடி
என்னை அடிக்க வேண்டாம் ஐயா, என்னால் வலி தாங்க முடியலங்க. இந்த பாவை என்னை மன்னித்து விடுங்கள் சுவாமி, என்னை விட்டு விடுங்கள் ஐயா.
உன்னை நான் மன்னிக்க வேண்டும்.
சுவாமி, தெய்வத்தின் மார்பில் சூடிய மாலை தெருவினிலே தெருவினிலே விழுந்தாலும் வேறோர் கைப்படலாமா?
தெய்வத்தின் மாலை சூடிய மாலை தெருவினிலே விழலாமா?
ஐயா.
தெருவினிலே விழலாலும் வேறோர் கை
தெய்வத்தின் மார்பில் சூடிய மாலை தெருவினிலே விழலாம். தெருவினிலே விழுந்தாலும் வேறொருவரை படலாமா? ஒரு கொடியில் ஒரு முறைத்தான் மலரும்
மலரல்லவா?
ஒரு மலரில் ஒரு முறைத்தான் வளரும் முகமல்லவா?
அன்று சொன்னது நீதானா? சொல், சொல், என் உயிரே, இது சம்மதம் தானா? ஏன், ஏன், என் உயிரே, ஏன், என் உயிரே.
என்னை அடிக்க
நீதானா மணமகளை திருமகளை நினைத்ததெல்லாம் நீதானா? மங்களமாலை
அக்கா, இத்தனை காலம் இந்த பாவி நான் உன்னோடு வாழ்ந்தவதற்கா பெற்ற தாய் தந்தை மறந்து உடன் பிறந்த தங்கையை மறந்து நான் முன்னோடு வாழ்ந்தவராச்சு. ஏதோ என்னையும் அறியாம நான் தவறு செய்துட்டு நான் மன்னிச்சு என்னை மன்னிச்சு.
தவறு ஈடுவே. நீ கத்தினாலும் சரி, கதையினாலும் சரி, இந்த ஆசிரமத்தை தலை தேர்தல் படி.
அக்கா, என்னை அடிக்க வேண்டாம் ஐயா, தெய்வமே, என்னை அடிக்க வேண்டாம் ஐயா. அக்கா, உன்னை
நினைத்திருந்தேன், ஒன்றாக வாழ்ந்திருந்தேன். உன்னையே நினைத்திருந்தேன், ஒன்றாக வாழ்ந்திருந்தேன். உன்னையே நினைத்திருந்தேன், ஒன்றாக வாழ்ந்திருந்தேன். பெண்ணாக பிறந்தவனை இரு கண்ணாக யார் நினைப்பார்?
வாழ்க்கை இழந்த பாவி வாழ வழி இல்லையே. நான் வாழ்ந்தால் உலகத்திலே என்னை போற்றுவார் யாரும் இல்லை, என்னை தேற்றுவார் யாரும் இல்லை.
வாழ்க்கை இழந்த பாவி வாழ வழி இல்லையே. நான் வாழ்ந்தால் உலகத்திலே என்னை போற்றுவார் யாரும் இல்லை, என்னை தேற்றுவார் யாரும் இல்லை.
இந்த ஆசிரமத்தை விட்டு போக முடியுமா முடியாதா?
என்னால் முடியாது ஐயா, என்னால் முடியாது.
போக நீ உயிரோடு இருக்கவே முடியாது. எப்போது கட்சிய கடவுளுக்கு துரோகம் செய்தாயோ உன்னை போல் கட்சிய கடவுளுக்கு துரோகம் செய்வதற்கெல்லாம் ஒரு பாடமாக தெரிந்தாக வேண்டும். ஓடுகிறது போக கொள்வேன் கொள்வேன் கொள்வேன்.
என்னால் முடியாதுங்க, என்னால் முடியாது.
என்ன இது? சத்திய கடவுளுக்கு துரோகம் செய்தவன் உயிரோடு இருக்கவே கூடாது. துரத்துவேன். உயிருக்காக பயந்து எங்கேயோ மறைந்து விட்டான். மறைந்து விட்டால் விட்டு விடுவேடா? முல்லை முள்ளால் தான் எடுக்க வேண்டும். 4 பிள்ளைகளை பெற்று வைத்திருக்கிறேன். அவர்களை வைத்து இப்போது ஒரு சர்ச்சை போகிறேன். மகனே பலா, ஒரு பெண்ணாகப்பட்டவள் இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்டு 4 திசைகளை போல் 4 பிள்ளைகளை பெற்றார்.
சரி,
பெற்ற பிறகு கட்டிய கணவனே கட்கட்ட தெய்வமாக வாழ்ந்தார்.
பிறகு
அப்பேற்பட்ட பெண் கற்பை இழந்து விட்டால் அவளை வெட்டி விட்டு வேண்டும். வாடவில்லை.
பெண் யாரப்பா? என் தாய் ரேணுகாவா? அப்பா, 10 மாதத்துக்கு முன் ஈன்றெடுத்த என் தாயை வெட்ட வேண்டுமா? அப்பா, தாய்க்கு தலைமையாக பிறந்திருக்கிறேன். என் தாயே தவறு இருந்தாலும் உன் தலையை வெட்டுமே தவிர எங்க அம்மா தலையை வெட்டுமே போடா.
சதிகார படுவாவி, தாய்க்கு தலைவனாக பிறந்து விட்டேன். என் தாயே தவறு செய்திருந்தாலும் என் தாயின் சிரசை கொழுத மாட்டேன் மறுத்து விட்டான். போனால் போகட்டும். மகனே அதிபலா, ஒரு பெண்ணாகப்பட்டவள் இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்டு 4 திசைகளை போல் 4 பிள்ளைகளை பெற்றான்.
அப்பா
பெற்ற பிறகு கட்டிய கணவனே கண்கட்ட தெய்வமாக வாழ்ந்தார். அப்பேற்பட்ட பெண் கற்பை இழந்து விட்டால் அவளை வெட்டி விட்டு வேண்டும்.
அப்படிப்பட்டவர் யார் தந்தையா?
ஒரு தாய்
என்ன என் தாய் கேட்ப எழுதவனா? அதற்காக என் தாய் தந்தையை அழைக்க வேண்டுமா? உன் தலையை வெட்ட வேணும் தவிர என் தாயை வெட்ட மாட்டேன். போட போட தேவையா பையன்.
சதிகார படுவாவிகளை 4 பிள்ளைகளை பெற்றுவிட்டேன். பெருமத்தில் இருந்து இருவரை அழைத்து வர மறுத்து விட்டார்கள். போனால் போகட்டு விடு. மூன்றாவது மகனை அழைக்கிறேன். மகனே சுபா,
தந்தையே!
ஒரு பெண்ணாகப்பட்டவள் எல்லாரும் வாழ்க்கையில் ஈடுபட்டு 4 திசைகளை போல் 4 பிள்ளைகளை பெற்றார்.
ஏய் ஏய்,
பெற்ற பிறகு கட்டிய கணவனே கண்கட்ட தெய்வமாக வாழ்ந்தார்.
சரி,
அப்பேற்பட்ட பெண் கற்பை இழந்து விட்டால் அவளை வெட்டி வைக்க வேண்டும்.
ஏய்,
வாடவில்லை.
அப்பேற்பட்ட சதிக்காரி யாரப்பா அவள்? எனது தாய் ரேணுகாவா? எனது தாய் அப்பேற்பட்ட சதி செய்து விட்டார். தந்தையே, 10 மாதம் ஈன்றெடுத்த என் தாயை நான் வெட்டுவதா? என் தாயை நான் வெட்ட மாட்டேன், உன்னை வெட்டணும். போடா மக்காளா போய்.
படுவாவி.
பெற்றுவிட்டேன் பிள்ளைகளை, பெருமிதம் அடைந்தேன். ஆனால் மூவர் அழைத்தேன், வர மறுத்து விட்டார்கள். உங்களை போல் தந்தை வார்த்தை வந்த பிள்ளைக்கெல்லாம் நீங்கள் ஒரு பாடமாக திகழ்ந்தே ஆக வேண்டும். எப்போது இந்த தந்தை வார்த்தை மறுத்தீர்களோ, இன்று முதல் பேயாக, பூதமாக, செடியாக, கொடியாக கொடுத்தேன். சதிகார படுவார்கள். தந்தை வார்த்தை வந்ததால் சாபத்தை வாங்கிக் கொண்டார்கள். போனால் போகட்டும் விடு. நான்காவது மகன் ராமன் இமயம் சென்றிருக்கிறான். அரிய பெரியவராக பெறுவதற்காக இன்று ஆசிரம் வருவதாக செய்தி கிடைத்திருக்கிறது. சந்திக்கிறேன் மகனே ராமா.